இங்க வந்ததுல இருந்து என்ன மதிக்கிற மாதிரி நடிக்கிற பாத்தியா, அது ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனாலதான் இங்கே இருக்கலாம்னு கேக்குறேன்.
நினைச்சேன் இந்த மாதிரி ஏதாவது இருக்கும்னு நினைச்சேன். இங்க பாருங்க கௌதம், எப்பவும் நான் உங்களை மதிச்சு நடக்க தயார். ஆனா நான் ஃபியூச்சர்ல இந்த மாதிரி நடந்துக்கிறது உங்க கையில தான் இருக்கு.
ஏன் கையிலையா? ஒண்ணும் இல்லையே. எதுக்கு இப்ப பேசிட்டு இருக்கும்போது கொட்டுற?
என்ன உங்க கையில தான் இருக்குன்னு சொன்னா என்னன்னு கூட புரிஞ்சுக்காம கைய பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்களாம் ஜென்மத்துல திருந்தவே மாட்டீங்க. போங்க, போய் கிளம்புற வேலையை பாருங்க, டைம் ஆச்சு.
நிஜமா நம்ம போயே தான் ஆகணுமா?
போயே ஆகணும். அங்க போனதும் இப்ப கேட்டதுக்கும் சேர்த்து வச்சு செய்யற மவனே.
யூஎஸ்லலாம் நல்லா இருக்கும்.
ஓ, எங்களுக்கு பழகிடுச்சு.
பாத்து போயிட்டு வா மகா.
அம்மா, நான் யூஎஸ் போறேன்ல, என்ன ஆசீர்வாதம் பண்ணுமா?
ஏய், தனியாலாம் கால்ல விழக்கூடாது.
அத நானும் தானே ஊருக்கு போறேன், எங்க ரெண்டு பேரும் சேர்த்து ஆசீர்வாதம் பண்ணுங்க.
கிரிஷ், நீ இரு இரு இரு.
வா வா.
பிரபா, நீ போய் விபூதி எடுத்துட்டு வா. போ,
விபூதி எடுத்துட்டு வா, ஓடு.